நான் வாங்கினது தான்.
ஏ எப்படின்னு சொல்லு.
எப்படி மாமா அவ்வளோ கடுமையாக வேலை பார்க்குறீங்க? சொல்லுவோம்மா, வீடியோ எடுக்கிறேன், ஸ்பீச்சு போட்டுவிடுவோம்மா.
அதெல்லாம் சின்ன பிள்ளையிலேருந்து வேலை பார்த்து பார்த்து சின்ன பிள்ளையிலேருந்து வேலை பார்த்தோம்னா அந்த வேலையெல்லாம்
பழகிருச்சு. ஆ ஆ
வேலை பார்த்தா தான் உடம்பு வணங்கும்.
நோகாமல் நொங்கு சாப்பிட்னா எப்படி வழங்குங்கிறீங்களா?
ஃபேமிலியில் நீங்கள் எல்லாமே நோகாமல் நொங்கு சாப்பிட்றீங்க. எங்கள் அப்பாரு ஒன்றும் இல்லாத விவசாயி. ஆ எங்கள் தாத்தா வாத்தியார். வாத்தியார் பேர் எங்கள் நோகாமல் நொங்கு சாப்பிட்றாங்க. எங்கள் தாத்தா வாத்தியார் என்ன சொல்கிறது?
இப்போ எங்கள் அப்பா நோகாமல் நொங்கு சாப்பிட்றாரு. அப்போ
ஆமாம், நோகாமல் நொங்கு சாப்பிட்றேன், நோகாமல் நொங்கு சாப்பிட்றேன். இப்போ என்ன உங்கள் அப்பா அப்படியே போய் ஒரு நாளைக்கு வேலையெல்லாம் பார்த்தாருன்னா
அது பார்க்குறது எழுநூறு எட்நூறு சம்பளம். ஆனால் நூறு இரநூறுன்னு வாங்கிட்டு வருது.
என்ன ஒரு லைட்டு மரம் எடுத்து முறுக்குறது, இல்லைன்னா
அதை போய் நீங்கள் முறுக்கிட்டு வாங்க.
மோட்ரு மோட்ரை போய் கழட்டுறது,
ஆமாம்மா, அதை போய் நீங்கள் பார்த்துட்டு வாங்க. அது ஓ
பெரிய வேலை, பார்க்க முடியாத வேலை அது.
அதை ஓட வச்சு காட்டுங்க.
இந்த இந்த மாரி வந்து இழுக்க சொல்லுவாங்க அப்பாவா.
தெம்பு இல்லை, இல்லைன்னா இழுத்துன்னு வந்து
ஆ.
எல்லாம்.